சுவாமி விவேகானந்தர் அவர்கள் கூறிய கருத்து. தைரியத்தை இழந்தவன் சாதித்ததில்லை, துணிந்து நின்றவன் தோற்பதும் இல்லை. உயிரே போகும் நிலை வந்தாலும் தைரியத்தை இழக்காதே. நீ சாதிக்க பிறந்தவன். துணிந்து நின்று எதையும் வெற்றி கொள். துணிச்சலில் சிங்கமாக இருங்கள். அதே நேரத்தில் ஒரு பூவின் மென்மையோடு பணிபுரியுங்கள். சுமைகளைக் கண்டு நீ துவண்டு விடாதே. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். உனக்குள் எல்லா வலிமையும் இருப்பதால் பலவீனத்தை பற்றி சிந்தனை தவிர்த்து பலத்தை பற்றி சிந்திக்கத் தொடங்கு. வெற்றியை சந்தித்தவன் இதயம் பூவை விட மென்மையானது. தோல்வியை சந்தித்தவன் இதயம் இரும்பை விட வலிமையானது. நம்மை அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கையை வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்து தான் நம் வாழ்க்கையே ஆரம்பமாகும். நீ உன் கஷ்டத்தை நன்கு புரிந்து கொண்டு கவனித்துப்பார். துணிச்சல் மட்டுமே இருக்கும். துணிச்சல் என்பது நீ அணியும் உடையாக உன்னை அலங்கரிக்கும். பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் தயக்கமும் பயமும் இருந்தால் அதை திரும்ப திரும்ப எதிர்க்க பழகுங்கள். தவிர்த்து தப்பிக்க முயலக்கூடாது. உங்கள் திறமைக்கு இணையாக உங்கள் இலக்குகளை குறைக்காதீர்கள். அதற்கு பதிலாக உங்கள் திறமைகளை உங்கள் இலக்குகளின் உயரத்திற்கு உயர்த்துங்கள். நன்றி.